ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருக்கு கிரைம் த்ரில்லர் படம்னா ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு பேய் படம்னா ரொம்ப பிடிக்கும். அதேமாரி இன்னும் நிறைய பேருக்கு இந்த இயற்கை பேரழிவுலாம் இருக்குல்ல, அந்த படம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதேமாதிரி ஃபேன்ஸுக்காக இப்போ நான் 10 தரமான, ஓகேங்களா, 10 தரமான இயற்கை பேரழிவு படம்லாம் சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கிங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 10ல் 9 படத்துக்கு தமிழில் டப்பிங் இருக்குது, ஓகேங்களா. ஸோ எந்தெந்த படம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணனா ஃபாலோ பண்ணிக்கிங்க. நம்ம டேரெக்டாக வீடியோக்கு போயிடலாம். இன்றைக்கி இந்த லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிற படத்துடைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 2012. இந்த படம் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படி தெரியலனா ஃபஸ்ட்டு இந்த படத்தை போய் பாருங்கள், உங்களுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும். 2012 நடக்கிற ஒரு பெரிய நிலநடுக்கம், அதனால் ஏற்படுற ஒரு சுனாமி. ஸோ இந்த இடையில பார்த்தீங்கன்னா உலகமே அழியிற தருவாய்க்கு வருது. அந்த நேரத்தில் வந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற போராடுற கதாநாயகன். ஸோ அவரு அவருடைய குடும்பத்தை காப்பாற்றினாரா, மக்கள் அந்த உலக அழிவிலேருந்து தப்பிச்சாங்களா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதையே. ஒரு தரமான வச்சு இந்த படம் இல்லாத இடமே இருக்காது. MX player, YouTube, Zee5, Amazon பிரைம்னு எல்லா இடத்துலையும் தமிழில் கிடைக்குது. ஸோ டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள், ஒரு தரமான வச்சு, ஓகேங்களா. அடுத்து இந்த லிஸ்ட்டில் நம்ம வந்து பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா the day after tomorrow. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலநிலை தற்போது ஏற்படுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பூமியெலாம் வந்து உறைய தொடங்குது, ஓகேங்களா. ஸோ இந்த அழிவிலேருந்து மக்கள் எப்படி வந்து அவங்கள பாதுகாத்துட்டாங்க, அந்த இடத்துல மகனை தேடுற ஒரு அப்பா, ஸோ அவங்க என்ன பண்ணார் அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதையே. இதுவும் வந்து ஒரு தரமான ஒரு இயற்கை பேரழிவு படம். நிச்சயம் டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இந்த படம் அமேசான் prime video வில் தமிழே கிடைக்குது. ஒரு ஒர்த்தண்டு வச்சுதாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா san Andreas. இந்த படத்தில் வந்து நம்ம ரெஸ்லிங் ஹீரோவான ராக் அவர் தான் நடிச்சிருப்பார். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா san Andreas நகரத்தில் வந்து ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு சுனாமியே வருது. அதுக்கு இடையில தன்னுடைய ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ராக்கு போராடுறாரு. அவர் காப்பாற்றினாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய கதை. இந்த படம் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில் இருக்குது. இந்த படம் வந்து ஒரு தரமான ஒரு விஷுவல் ட்ரீட்டு. நிச்சயம் டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள், ஒர்த் அண்ட் வாட்ச், ஓகேங்களா. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா geostrom. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்கை பேரழிவு தப்பிக்கிறத பார்த்தீங்கன்னா உலக நாடெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பூமியை சுற்றி வந்து ஒரு பாதுகாப்பு வலையை அமைக்கிறாங்க. சேட்டலைட் டெக்னாலஜி இருக்குல்ல, ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு வலையை அமைக்கிறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையிலேருந்து மக்கள் எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றதான் இந்த படத்துடைய கதை. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, தமிழ்லேயும் கிடைக்கிது. ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இதுவும் வந்து ஒரு தரமான வச்சுதாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்டு the storm. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புயல் வந்து நகரத்தை கடந்து ஒரு ஸ்கூல் பக்கம் வந்து அப்படி மூவ் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ அந்த ஸ்கூலில் இருக்கிற மாணவர்களும் அதை சுற்றி இருக்கிற மக்களும் எப்படி அந்த புயலேருந்து தப்பிக்கிறாங்க அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இந்த படம் வந்து ஒரு தரமான வச்சு தான். இந்த படம் ஜியோ ஹாட் ஸ்டாரில் தமிழே இருக்குது, ஓகேங்களா. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Greenland. இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியை நோக்கி விண்கற்கள்லாம் வருது. ஸோ இதனால் எந்த ஆபத்தும் மக்களுக்கு வந்து கிடையாது, பூமிக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அரசாங்கம் சொல்கிறாங்க. ஆனால் இருங்க பாய் அப்படின்ற மாதிரி அந்த விண்கற்கள் இந்த பூமிக்குள்ளே விழ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கதை நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த படம். அதற்கு இடையில பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஃபேமிலியை காப்பாற்ற போகிறாரு கதாநாயகன். ஸோ இதுவும் வந்து ஒரு தரமான வச்சு இந்த படம் உங்களுக்கு வந்து அமேசான் பிரைமில் தமிழே கிடைக்குது. ஸோ டைம் கிடைச்சா போட்டு பாருங்க. இதுவும் வந்து ஒர்த் அண்ட் வாட்ச் தாங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தி இம்பாசிபிள். இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு இந்த உலகமே திரும்பி பார்த்த ஒரு பெரிய பேரழிவு எதுன்னு கேட்டிங்கன்னா சுனாமி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் இந்த படத்துடைய மைய கருவுங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் அந்த பண்டிகையை கொண்டாடுறதுக்காக தாய்லாந்துக்கு ஒரு ஃபேமிலி வராங்க. அந்த இடத்துல சுனாமி வருது. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி அதுலேருந்து என்ன ஆனாங்க அப்படின்றதாங்க இந்த படத்துடைய மொத்த கதையே. ஒரு செம்மையான படம், எமோஷனலாக இருக்கும். படம் வந்து தாறுமாறாக எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு சீனும் தெறிக்க விட்டுருப்பாங்க. நிச்சயம் வந்து டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு வந்து தமிழில் கிடையாது, ஓகேங்களா. ஆனால் படம் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து கதை புரிஞ்சிடும், ஓகேங்களா. இந்த படம் வந்து அமேசான் பிரைமில் இருக்குது. படத்துடைய பேர் வந்து த இம்பாசிபிள். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா deep impact. இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது பூமியை நோக்கி ஒரு பெரிய ஆபத்தான விண்கற்கள் வருது. அதை அழிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பூமியிலேருந்து ஒரு குழு அனுப்புகிறாங்க. அந்த வரும்போதே அதை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி அதை அழிக்கிறதுக்காக ஒரு குழு அனுப்புகிறாங்க. ஸோ அதை அழிச்சாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இந்த படம் 1998 வந்த படம். இருந்தாலும் படம் பார்க்கும்போது இந்த படம் அவ்வளோ பழசா அப்படின்ற மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு விஷுவல் வந்து மிரட்டி விட்டுருப்பாங்க. நிச்சயம் வந்து டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இந்த படம் உங்களுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, தமிழே கிடைக்குது. ஸோ ஒர்த் அண்ட் வாட்சுங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ட்விஸ்டர். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது புயல்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணுறதுக்காக பிளான் பண்ணி அந்த விவாகரத்து பண்ணுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே ஒரு பெரிய புயல் வருது, ஓகேங்களா. ஸோ மறுபடியும் அந்த புயலை பற்றி ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க. அப்போ அந்த புயலால் அந்த நகரமும் அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. அதுலேருந்து எப்படி மீள்றாங்க அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. இதுவும் வந்து ஒரு தரமான வச்சு இந்த படம் உங்களுக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம், Zee5 எல்லாத்துலேயும் தமிழே கிடைக்கும். ஸோ டைம் கிடச்சா போட்டு பாருங்கள், ஒருத்தண்டு வச்சுங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து லாஸ்ட்டாக பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா moonfall. இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது பூமி மேலே மோத போகிற நிலவு, அதாவது நிலவு மேலே மோத போகிற பூமி எதனா வச்சுக்கிங்க. ஸோ இதால் இந்த பூமிக்கு நடக்க போகிற ஒரு பெரிய சம்பவம் இதுதான் இந்த படத்தோட கதை. விஷுவல் ட்ரீட்லாம் செமையாக இருக்கும், ஒரு தரமான வச்சு தான். பட் இருந்தாலும் கதை எங்கெங்கெங்கெங்கேயோ போயிட்டு வரும். பட் இருந்தாலும் ஒருத்தர் வச்சு தான் நீட்டாக வந்து பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ ஆக மொத்தம் இன்றைக்கி நம்ம பார்த்த 10 படம் வந்து ஒரு தரமான வாட்ச். டைம் கிடைக்கும் போது போட்டு பாருங்கள், ஒருத்தண்டு வாட்ச். இதில் வந்து த இம்பாசிபிள் அந்த படத்தை தவிர மற்ற எல்லா படத்துக்கும் தமிழ் டப்பிங் இருக்குது. ஸோ வந்து டைம் கிடைக்கும் போது போட்டு பாருங்கள். இது மாதிரி வேறு வேறு படங்கள் நான் சொன்னால் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோக்களை சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பாய்.